அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாவற்றையும் திருப்புகிற தேவன் அவர். நாம் அவரிடத்தில் திரும்பும் பொழுது அவர் எல்லாவற்றையும் நமக்கு திருப்பி கொடுப்பார். தொடர்ந்து செய்தியோடு இருங்க. முடிவிலே நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
ரெண்டாவது, you might have been under captivity. God wants to deliver you out of the captivity. Hallelujah. நாம் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பகுதி தான். ஐ மீன், ஏசாயா அறுபத்தி ஒன்றாவது அதிகாரம், ஐசையா சாப்டர் சிக்ஸ்டி ஒன். அங்கே ஆண்டவருடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வருகையை குறித்து சொல்லும் பொழுது அவர் கட்டுண்டவர்களை கட்டவிழ்த்தலை கூறும்படிக்கும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையை கூறும்படிக்கும் என்னை அபிஷேகம் பண்ணினார் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்படுகிறது. ஆமீன். இந்த பகுதி லூக்கா எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் அது நிறைவேறுகிறதை பார்க்கிறோம். ஆமீன். அப்போ this is a messianic declaration என்று வாசிக்கிறோம். இந்த மெசானிக் டிக்ளரேஷன்ல என்ன சொல்லப்படுகிறது? லூக்கா நான்கு பதினெட்டுல அவர் ஆண்டவரை சொல்லுக, என்னை குறித்து இது சொல்லப்பட்டிருக்கிறது என்று அவர் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த இடத்துல பார்ப்போம். ஸ்தோத்திரம். நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
கர்த்தர் கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார்.
கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார்.
தரித்திரருக்கு சுவிசேஷத்தை என்னை அபிஷேகம் பண்ணினார்.
அப்ப எதற்காக கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார்? இன்னைக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களா எத்தனை பேர் இருக்கீங்க? நமக்கு அபிஷேகம் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கேட்கிறாங்க. இன்னைக்கு சில வேளைகளில் மக்கள் வேணும்னு வம்புக்கே இந்த வார்த்தையை தவறாக பயன்படுத்தி சில காரியங்களை செய்கிறதை நான் பார்க்கும்பொழுது மிகுந்த வேதனையாக இருக்கிறது. ஒரு ஆலயத்தில் நீங்கள் அபிஷேகம் பெற்றிருக்கியான்னு கேட்டாங்கன்னா ராஜாக்குரிய அபிஷேகத்தை கேட்க மாட்டோம். கேட்போமா? ஆ? உனக்கு அபிஷேகம் கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டாச்சுன்னா, அபிஷேகம் என்று சொன்னால் அபி என்றால் என்ன, ஷே என்றால் என்ன, ஹம் என்றால் என்ன, இதற்கு அர்த்தம் இப்படி. அதனால வந்து நீ பரிசுத்த ஆவியை பெறணும்னு அவசியம் கிடையாது. நீ உன்னைய போய் தலையில தண்ணியை ஊற்றி உன்னைய பண்ணாங்கன்னா அது அபிஷேகம் தான் அப்படின்னு சொல்லி தேவனுடைய வார்த்தையை முரண்பாடாக மக்களை குழப்பும்படி செய்கிற சில காரியங்கள் உலகத்தில் நடக்கிறது. ஜாக்கிரதையாயிருங்க. நம்ம பேசுகிறது பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். நம்ம வந்து குருக்களாக அபிஷேகம் பண்ணுகிறது அல்ல. தயவு செய்து தப்பா நினைக்காதீங்க யாரும். பரிசுத்தாவின் அபிஷேகம். இயேசு கிறிஸ்து என்னை பரிசுத்தாவின் சொல்லலை, பார்த்தீங்க, ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், அவர் என்னை அபிஷேகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? பரிசுத்தாவியின் அபிஷேகம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. சோ கிறிஸ்தவர்கள் அபிஷேகத்தை பற்றி பேசுறாங்கன்னா அது ஆவிக்குரிய அபிஷேகம், அது ஆவியானவருடைய அபிஷேகம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெளிவா இருங்க, தயவு செய்து யாரும் குழம்பி போகாதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இதுதான் messianic declaration. When Jesus declared himself that he is the Messiah whom the prophet Isaiah prophesied before six hundred years. So இன்றைக்கு எதற்காக ஆண்டவர் நம்மிடத்தில் வருகிறார்? நம்முடைய வாழ்க்கையில சிறையிருப்பை திருப்பும்படிக்கு. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, சிறையிருப்பு என்று சொன்னாலே நமக்கு தெரிஞ்சதெல்லாமே என்னது? ஆமென். பாபிலோனுக்கு போன சிறையிருப்பு, அசீரியாவுக்கு போன சிறையிருப்பு. நிச்சயமா அந்த வசனங்களை அங்கதான் வாசிக்கிறோம். அந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் அங்க சிறையிருப்பை திருப்பிட்டாருன்னு நமக்கு தெரியும் தெரியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம நிறைய வசனத்தை சொல்லலாம். முக்கியமான ஒரு வார்த்தை சொல்ல போகிறேன். அந்த சிறையிருப்பிற்கு காரணம் என்ன தெரியுமா? சாபம். அந்த சாபத்திற்கு காரணம் யார் தெரியுமா? நம்ம தான். உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம், டியூட்ரானமி சாப்டர் டுவெண்ட்டி எயிட் நம்ம வாசிக்கிறோம். முதல் பதினான்கு வசனங்கள் ஆசீர்வாதத்திற்கு. எப்பொழுது ஆண்டவருக்கு கீழ்ப்படியும் பொழுது ஆசீர்வாதம். எப்பொழுது நாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் போகிறோமோ அப்பொழுது என்ன வருகிறது? சாபம். அப்ப சாபம் எப்படி வருகிறது? அவங்க சாபம் போட்டாங்கன்னா வராது. அவங்க சாபம் போட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் திரும்ப போகும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, பயந்துட்டு சொல்லாதீங்க தயவு செய்து. ஹல்லேலூயா. உங்களுக்கு தெரியுமா, பிளாக் மேஜிக் வைக்கிறவங்க கடைசியில் அதே பிளாக் மேஜிக் அவங்கள அடிச்சு கொண்டிருக்குது. உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியுமா? தெரியாது இல்லை? ஆமாம், உங்களுக்கு தெரியாது. அதான் உங்களுக்கு அதை பற்றியே தெரியாது. நாளைக்கு என்ன சாப்பிடணும், இன்னைக்கு என்ன நைட்டு சமையல் பண்ணணும், நாளை காலைல என்ன ட்ரெஸ்ஸு போடணும், இதுதானே நமக்கு தேவை பாஸ்டர். இதை விட்டுட்டு நீங்கள் என்னெல்லாம் சொல்கிறீங்க? நீங்கள் சபையில் நீங்கள் ஒரு பாஸ்டராக இருந்தால் நீங்கள் இதெல்லாம் யோசிக்க மாட்டேங்கிறீங்களா? உங்களுக்கு தான் புள்ள குட்டியே இல்லை, அதனால நீங்கள் இதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா அப்படிங்கிற. தேவனுடைய பிள்ளைகளை, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்க. அப்பொழுது உங்கள் பிள்ளைகளும் நீங்களும் சுகமா ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப பாருங்க, சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுகிறவர் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. நேற்றைய தினத்துல ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணோம். அதாவது டியூட்ரானமி டுவெண்ட்டி த்ரீ ஃபைவ், உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பா இருக்கிறபடியினால் உன்மேல் இருக்கிற சாபத்தை, எப்படி கரெக்டா கரெக்டா உன்மேல் உன்மேல் வாசிக்கிற உனக்கு உங்களுக்கு சொல்றாருங்க. உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பா இருக்கிறபடியினால் தா- இதாங்களா, இந்த- ஆ.
உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை
ஆமென். உன் தேவனாய கர்த்தர். அப்படிலாம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி வாசிக்கணும் சிஸ்டர். அதுதான் ப்ரீச்சர் நாங்கள் சொல்றது சொல்றது தப்பாக நினச்சிக்காதீங்க. இது அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. Because ப்ரீச்சருக்கு ப்ரீச்சருக்கு என்னன்னு எங்கே ஸ்ட்ரெஸ் பண்ணணும், எங்கே அதை கரெக்டாக எடுக்கணும்னு தெரியும். தயவு செய்து இந்த சகோதரிகளை யாரும் தப்பாக நினைக்காதீங்க. அது என்னுடைய மிஸ்டேக் தான். ஓகே, அப்போ உன் தேவனாய கர்த்தர் உன் மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆ- ஆசீர்வாதமாக மாற்றுவார். கரங்க தட்டி சொல்லுங்க. அதனால எனக்கு என்ன சாபம் போட்டாங்க, எனக்கு சாபமே இருக்கு பாஸ்டர், குடும்ப சாபம், ஜெனரேஷனல் கர்சஸ் அப்படின்னு யாராவது சொல்லாதீங்க தயவு செய்து. அப்படி என்ன கர்சஸ்? கர்ஸ் அமெரிக்காவில் வச்சுக்கலாம் கர்ஸ் வேர்டு. அது கர்ஸ் வேர்டுக்கு ஸ்பெல்லிங் கேட்டால் சியூஎஸ்எஸ் தான். நீங்க எது சொன்னாலும் கர்ஸ் வேர்டு. ஓ my ஜிஓடின்னு சொல்லிடக்கூடாது. ஓ கர்ஸ் வேர்டு. ஆமா, ஓ my, அதனால இவங்கெல்லாம் ஜிஓஎஸ்ஹெச்னு சொல்லுவாங்க. கேட்டது இல்லையா நீங்களாம்? என்னங்க நீங்கள் அமெரிக்கன் கம்பெனிலலாம் வேலை செய்கிறீங்க, நீங்களாம் அப்போ இந்தியன் கம்பெனியில் வேலை செய்கிறீங்க போல தெரியுது. ஆமீன். அமெரிக்கன் கம்பெனியில் நீங்கள் வேலை செய்தீங்கன்னா ஓ my ஜிஓஎஸ்ஹெச்னு சொல்லுவாங்க. நம்மெல்லாம் சொல்லுவோம் ஓ my ஜின்னு முடிச்சிருவோம். ஓஎம்ஜி அப்படின்னு என்னது? ஓம் ஜி. ஓஎம்ஜின்னு போட்டிருக்கீங்க, பார்த்துருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? ஓஎம்ஜினா என்ன அர்த்தம் அப்படி நீங்க சொல்றீங்க. ஸ்தோத்திரம். அப்ப பாருங்க, சாபத்தை ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றும் பொழுது சிறையிருப்பு மாறுகிறது. விசுவாசிகள் சொல்லுங்க. தேவனுடைய பிள்ளைகள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இருந்ததுனால எழுபது வருஷம் பாபிலோனுக்கு போனாங்க, எழுபது வருஷம் அசீரியாவுக்கு போனாங்க. ரெண்டு குரூப்பா போயிட்டாங்க. பத்து பேர் மெஜாரிட்டி பத்து பேர் எங்க போயிட்டாங்க? எழுபது வருஷம் அசீரியாவுக்கு போனாங்க. ரெண்டு பேரு, ரெண்டு கூட்டம் எங்க போயிடுச்சு? அங்க பாபிலோனுக்கு போனாங்க. ஆனா ஆண்டவர் சொல்கிறாரு, அம்மா எரேமியா இருபத்தி ஒன்பது பதினாலு, எரேமியா முப்பத்தி முப்பது மூன்று, எரேமியா முப்பது பதினெட்டு, எரேமியா முப்பத்தி மூன்று ஏழு முப்பது, எரேமியா முப்பத்தி மூன்று இருபத்தாறு, இந்த வசனங்கள் எல்லாம் வாசித்து வாசித்து பாருங்க. ஆண்டவர் சிறையிருப்பை திருப்புகிற தேவன். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சிறையிருப்பு வந்தாலும் அதை திருப்பினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர் என்று சங்கீதம் எண்பத்தி ஐந்து ஒன்று சொல்கிறது. யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பி இஸ்ரவேல் வம்சத்திற்கு இறங்கி என் பரிசுத்த நாமத்திற்காக நான் வைராக்கியமாயிருப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறதை பார்க்கிறோம். ரெண்டு பாயிண்ட் தான் முடிஞ்சிருக்குது. மகிமை பாயிண்ட் முடிக்க டைம் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு நாள் நம்ம பாடுவோம், அதை தியா- நம்ம தியானிக்கலாம். ஒரே ஒரு வசனம் நான் சொல்லி முடிக்கிறேன். அதை உங்களுக்கு இன்னைக்கு சகோதரன் சொன்னதுனால ஒரு வசனம் வாசிப்போம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது ஒன்பதாவது வசனங்களை வாசிக்கும். முதலாவது மன்னிக்கவும், ரெண்டு, ஆமா, முதல்ல ஏழு வாசிப்போம், ரெண்டாவது ஒன்பதை வாசிப்போம்.
Hebrews chapter two verse nine. அவனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டினீர்.
தேவதூத் சற்று சிறியவன்.
கரங்களை ஒரு அர்த்தத்தில் சொல்லுவோமா? உங்களையும் என்னையும் கர்த்தர் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டினார். இந்த மகிமையை நாம் இழந்து போனோம். எப்போ? தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போன ஆதாம் ஏவாள் செய்த பாவத்து நிமித்தம் மனித குலத்தினுடைய மகிமை என்ன ஆயிடுச்சு? அவர்களை விட்டு எடுக்கப்பட்டு போனது. ஆனால் ஒன்பதாவது வசனம், இதே எபிரேயர் ஒன்பது ரெண்டு ஒன்பதை வாசிக்கும் பொழுது, என்றாலும் தேவனுடைய கிருபையினால்
என்றாலும் தேவனுடைய கிருபையினால் ஒருவரு ஒருவருக்கொருவருக்காகவும் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு தேவதூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை உத்தரித்ததின் நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டதை காண்கிறோம்.
ஒவ்வொருவர் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஹல்லேலூயா. கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா. தேவனுடைய கிருபையினால் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும்படி. ஹல்லேலூயா. யாருக்காக? யாருக்காக கர்த்தர் ஆகிய இயேசு கிறிஸ்து மரணத்தை ருசி பார்த்தார்? ஒவ்வொருவருக்காகவும், ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை அவர் ருசி பார்த்தது பார்க்கும்படிக்கு அவர் தேவதூதனிலும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்தார். சிறியவர் அல்ல, சிறியவராக்கப்பட்டிருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, our Lord Jesus Christ has been made as all with all honor, with all glory, but he was made into a lower position so that he was able to experience death on behalf of every one of us. அடுத்ததாக வாசிக்கும் பொழுது, அவர் மரணத்தை உத்தரித்தது நிமித்தம். அது என்ன அர்த்தம்? He tasted death for every one of us. Hallelujah. அப்போ அவர் அந்த மரணத்தை அவர் அனுபவித்தார். இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா suffering of death. For the suffering of death crowned with glory and honor. அப்ப நீங்க பாடுபடுகிற பொழுது உங்களுக்கு அந்த மகிமையையும் கனத்தையும் திரும்ப பெற்றுக்கொள்கிறீங்க. ஹல்லேலூயா. அப்ப இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டது நிமித்தம் அவர் நம்மிடத்திலிருந்து எடுக்கப்பட்டதான தம்மிடத்தில் எடுக்கப்பட்டதான மகிமையை அவர் என்ன செய்கிறாரு? அவர் முடிசூட்டப்படுகிறதை காண்கிறோம். ஹல்லேலூயா. அவர் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்படுகிறார். இப்போ நமக்காக அவர் மரணத்தை உத்தரித்தார். நமக்காக அவர் தம்முடைய மரண தம்முடைய மகிமையை திரும்ப பெற்றுக்கொள்கிறார். இதுதான் நடந்த விஷயம். ஆனா இயேசு கிறிஸ்து அந்த மகிமையை தனக்காக வைத்துக் கொள்ளவில்லை. நாம் வாசிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன்னு சொல்றாரு. கரங்க தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இன்றைக்கு இயேசு கிறிஸ்து இல்லாம உங்களுக்கு ரட்சிப்பு இல்லை, உங்களுக்கு மகிமை இல்லைங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. Without Jesus, you don't have any salvation, you don't have glory. There are people, they don't have Christ in their religion. They are cults. பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா? சில சில கல்ட்டு கல்ட்டுகள் இருக்காங்க. கல்ட்டுன்னா என்னது? மனித வழிபாடுகளை உடையவர்கள். மனித வழிபாடுகள் நீங்க கேட்டீங்கன்னா ஆஃப்லைன் சொல்லித்தரேன். ஆனால் என்னால் சர்ச்சுக்கு ஏதாவது வந்துடக்கூடாது பாருங்க, அதனால தான். அப்போ மனித வழிபாடுகள், அதாவது மனிதர்கள் தொடங்கிய சில மத சபை பிரிவுகள், அதுதான் மனித வழிபாடு. அந்த மனிதர்கள் என்ன சொல்லுகிறாங்களோ அவங்க இயேசு கிறிஸ்துவை தெய்வமாய் அவங்க சொல்றது இல்லை, இயேசு கிறிஸ்துவை ரட்சகராக சொல்லுகிறது இல்லை. அவர் மரித்தார் எல்லாம் சொல்றாங்க, ஆனா அவரை வந்து அவர் தான் ஆண்டவர், அவர் மூலமா தான் நமக்கு ரட்சிப்பு, அவர் மூலமா தான் நமக்கு மகிமை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. பாருங்க, இப்போ இயேசு கிறிஸ்து அந்த மகிமையை நமக்கு திரும்ப தருகிறார். ஹல்லேலூயா. அப்ப நம்ம இழந்து போன மகிமையை கர்த்தர் நமக்கு தந்தாருங்க. விசுவாசிங்கிற வரலையா எழுப்பிருப்போம். ஹல்லேலூயா. நன்றி நன்றி. ஆண்டவர் உங்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசிங்கிற வரலையா சொல்லுங்க. ஆமென். உங்களை மகிமைப்படுத்துகிற தேவன். ஹல்லேலூயா. ரோமருக்கு எழுதின நிருபம், நாம் இரண்டு வாரத்துக்கு முன்பதாக அந்த வசனத்தை வாசித்தோம். ஹல்லேலூயா. ரோமருக்கு எழுதின நிருபத்துல ஆண்டவருடைய வார்த்தையை நாம வாசிக்கிறோம். எட்டாவது அதிகாரத்துல. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், நன்றி நன்றி. எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். ஹல்லேலூயா. So you have received the same glory that you have lost. Hallelujah. உங்க வாழ்க்கையில நீங்கள் இழந்து போன மகிமையை நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ள போறீங்க. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வருகை நாட்களில அந்த மகிமையை குறித்து நாம் மேன்மை பாராட்ட போகிறோம். இந்த உலகத்துல you whatever you lost, you are going to receive it back, but at the same time The glory that you have lost is going to be greater than any other blessings in the world. உலகத்தில் நீங்கள் இழந்து போன பொருளை சம்பாதிக்கலாம், இழந்து போன பணத்தை சம்பாதிக்கலாம், இழந்து போன பதவியை சம்பாதிக்கலாம், ஆனா இழந்து போன மகிமையை சம்பாதிக்க முடியாது. தயவு செய்து இந்த வார்த்தையை நீ ஞாபகம் வைங்க. ஆண்டவருடைய வருகை அதி சீக்கிரமாக இருக்கிறது. அந்த சி- அந்த வருகையில நம்ம எல்லாரும் காணப்பட வேண்டுமானால் இந்த ஆண்டவரை நம்ம சொந்தமா ஏற்றுக்கொள்ள வேண்டும். மகிமை மேல் மகிமை அடைந்திடுவே, மறுரூபமாவே மனதிலே மகிழ்ந்திடவே தரிசிக்கவே பரன்முகமே. மகிழ்ந்திடவே, மகிழ்ந்திடவே, தரிசிக்கவே பரன்முகமே. உந்தன் பாதம் என்னை பலியாய் உண்மை மனதுடன் ஒப்படைத்தேன். உந்தன், எல்லாரும் சேர்ந்து பாடுவோம்.
என்னை பலியாய்
உண்மை மனதுடன் ஒப்படைத்தேன், ஏற்றுக்கொண்டருளும் தேவபலன் விளங்கும், தேற்றி உயிர்ப்பித்திடும் தம்மாவியினால். மகிமை மேல் மகிமை. தேவனுடைய பிள்ளைகளை, நாம் தேவ சாயலாக நாம் மாற வேண்டும். தேவ சமூகத்தில் தேவனுடைய பிள்ளைகள் அடையும் பாக்கியம்தான் இந்த மகிமை. இந்த உலகத்தில் உள்ள மகிமை அல்ல. The glory of this world will vanish one day. You may have power, you may have authority in this world, you may have finance in this world, you may have many, you know, positions in the world. Everything will vanish. Sharaba dibaraba shanduraba baba. உன்னுடைய பணமும் உன்னுடைய பட்டமும் உன்னுடைய பதவியும் தேவனை விட்டு, தேவனுடைய சமூகத்தை விட்டு போகும் பொழுது எல்லாம் அழிந்து போய்விடும். இன்னைக்கு மேன்மை பாராட்டுகிறவன் தேவனுடைய மகிமையை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும். As long as you seek the glory of God, you will have the glory for eternal and eternal. Every other glory, மனுஷர்கள் உங்களால எவ்வளவு காரியமாக வேண்டுமோ அவ்வளவு நேரத்துக்கு உங்களை தூக்கி தோல்ல வைப்பாங்க. ஆனா தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் அப்படி அல்ல. நம்முடைய வாழ்க்கையில மனிதனை பற்றி, மனிதனுக்காக, மனிதனை சார்ந்து வாழ்ந்து வருகிறதான மகிமை ஓடி போய்விடும்.
ஆண்டவருடைய வருகையின் நாட்களில் எச்சரிப்பை கூறுகிற நாட்கள். கர்த்தருடைய பிள்ளைகளை அறிந்து கொள்ள வேண்டும். பாதம் ஒன்றே போதும் என்றேன், பேசும் ஆண்டவர் துனியும் கேட்டேன். இன்ப வாக்குகளே எந்தன் போஜனமே, என்னை பலப்படுத்தும் தம் ஆவியினால். பாடுவோமா? பாதம் ஒன்றே போதும் என்றேன், பேசும் ஆண்டவர் தொனியும் கேட்டேன். பாதம் ஒன்றே போதும் என்றேன், பேசும் ஆண்டவர் தொனியும் கேட்டேன். இன்ப வாக்குகளே எந்த போஜனமே, என்னை பலப்படுத்தும் தம்மாவியினால். மகிமை மேல் மகிமை. திவ்ய குணங்கள் நாடி ஜெபித்தேன், தூய வாழ்க்கையின் தேவை அதுவே. திவ்ய குணங்கள் நாடி ஜெபித்தேன், தூய வாழ்க்கையின் தேவை அதுவே. தேவ சேவையிலே பாடு சகித்திடவே தாரும் பொறுமை பெலன் தம்மாவியினால். மகிமை மேல் மகிமை அடைந்திடுவே, மறுரூபமாவே மனமதிலே மகிழ்ந்திடவே தரிசிக்கவே பரன்முகமே. மகிழ்ந்திடவே தரிசிக்கவே பரன்முகமே. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே உங்களுக்கு பாடுகள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம். சோர்ந்து போகாதிருங்க. ரோமர் எட்டு பதினெட்டு சொல்கிறது, இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்பட போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவே. எத்தனை பேர் அதை நம்புறீங்க? எத்தனை பேர் விசுவாசிங்க? கரங்களை தட்டி நன்றி செலுத்துவோமா? இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்பட போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. நாம் இழந்து போன மகிமையை கர்த்தர் திரும்ப தர வல்லவர். God is going to give you every glory that you have lost in the midst of your struggles, in the midst of your trials and temptations, in the midst of your persecution. When you stand for our Lord Jesus Christ, He is going to give you the glory that you have lost in the name of Jesus Christ. I declare in Jesus' name. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? ஓ ரபா தீபா ரபா மனுஷனால் வருகிற மகிமை அல்ல, மனுஷனால் வருகிற பெருமை அல்ல, மனுஷனால் வருகிற பெயர் புகழ் அல்ல. தேவ பிள்ளைகளே, தேவன் கொடுக்கிற மகிமை நிரந்தரமான மகிமை. தேவன் கொடுக்கிறதான மகிமை மகிமையின் மேல் மகிமை அடைகிறதான ஒரு மகிமை. அதைத்தான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். எங்கள் அருமையான ஆண்டவரே, நாங்கள் இழந்து போன பொருட்களை பார்க்கிலும் சிறையிருப்பை பார்க்கிலும் எங்களுக்கு அதிக முக்கியம் இந்த மகிமை என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள உதவி செய்த தயவிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கூட இருந்து வழி நடத்தும், பாதுகாத்துக் கொள்ளும், பெரிய காரியங்களை செய்தருளும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அருமையான செய்தியை கேட்டீர்கள். நிச்சயமாக உங்களுடைய இழந்த ஆரோக்கியம், இழந்த சந்தோஷம், இழந்த பொருளாதாரம், நஷ்டம், இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி நீங்கள் எல்லாவற்றையும் நன்மையாக திருப்ப பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். யோபு தான் இழந்த எல்லாவற்றையும் கர்த்தரிடத்திலிருந்து திரும்ப பெற்றுக்கொண்டார். உங்க வாழ்க்கையில மகிமையானவைகளை நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். அவருடைய வருகைக்கென்று நாம் ஆயத்தமாகவும் நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் இழந்து போன ஆரோக்கியம், இழந்து போன நன்மைகள், இழந்து போன பொருளாதாரம் எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ள உதவி செய்தருளும். எல்லாவற்றிலும் மேலாக இழந்து போன மகிமையை உம்முடைய பிள்ளைகள் திரும்ப பெற்றுக்கொள்ளவும், மகிமையில் உம்மோடு கூட அவர்கள் வந்து அரசாளவும் கர்த்தாவே அவர்களுக்கு உதவி செய்தருளும். எல்லா தடைகளையும் மாற்றி போடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.